மக்கள் தங்கம் வெள்ளியை சேமித்து கொண்டிருக்க நீங்கள் இந்த பிரார்த்தனையை சேமித்து கொள்ளுங்கள் என Allah வின் தூதர் கற்றுத்தந்த பிரார்த்தனையை நாம் மரணமிட்டு ஓதி வருவோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸபாத ஃபில் அம்ர் வஅஸ்அலுக அஸீமத ருஷ்த் வஅஸ்அலுக ஷுக்ர நிஅமதிக் வஹுஸ்ன இபாததிக் وأسألك لسانا صادقا وقلبا سليما وأعوذ بك من شر ما تعلم وأسألك من خير ما تعلم وأستغفرك مما تعلم إنك أنت علام الغيوب. யா Allah, சகல நல்ல காரியங்களில் நிலைத்திருப்பதையும் நேர்வழியில் உறுதியையும் நிச்சயமாக நான் உன்னிடம் கேட்கின்றேன். இன்னும் உன் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்திடவும் உன்னை அழகிய முறையில் வணங்கிடவும் நான் உன்னிடம் கேட்கின்றேன். உண்மை உரைக்கும் நாவையும் தூய்மையான உள்ளத்தையும் நான் உன்னிடம் கேட்கின்றேன். உனக்கு தெரிந்த எல்லா கெடுதிகளில் இருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். உனக்கு தெரிந்த எல்லா நலவுகளையும் கேட்கின்றேன். உனக்கு தெரிந்த எல்லா பாவங்களிலிருந்தும் நான் உன்னிடம் பாவம் மன்னிப்பு தேடுகிறேன். நிச்சயமாக நீ மறைவானவற்றையெல்லாம் அறிந்தவன். அறிவிப்பவர் ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதி மூவாயிரத்தி நானூற்றி ஏழு, நசாயி ஆயிரத்தி முந்நூற்றி நான்கு, அஹ்மத் பதினேழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து.